ஓம் சாந்தி. இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளியின் முக்கியமான கருத்துக்களை நம்ம பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் சங்கமத்தில் சேவை செய்து புகழ் பாடப்படுவதற்கு உகந்தவராக வேண்டும். பிறகு வருங்காலத்தில் புருஷோத்தமராக ஆகிவிடும் பொழுது நீங்கள் பூஜைக்குரியவர்களாக ஆகிவிடுவீர்கள். கேள்வி கேட்கிறாரு, எந்த ஒரு வியாதி வேரோடு நீங்கிவிடும் பொழுது தந்தையின் இதயத்தில் இடம்பெற முடியும்? பதில் சொல்கிறாங்க பாபா. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தேக அபிமானத்தின் வியாதி. இதே தேக உணர்வின் காரணமாகவே அனைத்து விகாரங்களும் மகாரோகியாக ஆக்கிவிட்டுள்ளது. இந்த தேக அபிமானன்றது தான் வேர், அதிலிருந்து தான் எல்லாமே எல்லா விகாரங்களும் வருது. இந்த தேக அபிமானம் நீங்கிவிடும் பொழுதுதான் நீங்கள் தந்தையின் இதயத்தில் இடம்பெற முடியும். ரெண்டாவது பாயிண்ட்டு, இதயத்தில் இடம்பெற வேண்டுமென்றால் பரந்த புத்தி உடையவராக ஆகுங்கள், ஞான சிதையில் அமருங்கள், ஆன்மீக சேவையில் ஈடுபட்டு விடுங்கள். மேலும் சொற்களின் மூலம் சேவை செய்வதுடன் கூடவே தந்தையை நல்ல முறையில் நினைவு செய்யுங்கள் என்றார் பாபா. பாடல், மணமகள்களே விழித்து கொள்ளுங்கள். ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகள் பாட்டு கேட்டீர்கள். ஆன்மீக தந்தை இந்த சாதாரண பழைய உடலின் மூலமாக வாய் மூலம் கூறினார். நான் பழைய உடலில் பழைய ராஜதானியில் வரவேண்டியுள்ளது என்று தந்தை கூறுகின்றார். இப்பொழுது இது ராவணின் ராஜாங்கமாகும். உடலும் அந்நியமானது. ஏனெனில் இந்த உடலில் ஏற்கனவே ஆத்மா இருக்கின்றது. நான் அந்நிய உடலில் பிரவேசிக்கின்றேன். அதாவது பரகாய பிரவேசம், இன்னொருவருடைய உடலில் பாபா பிரவேசமாகிறார். என்னுடைய உடலாக இருந்திருந்தால் அதற்கென்று பெயர் இருந்திருக்கும். என்னுடைய பெயர் மாறுவதில்லை. பாபாவுக்கு என்று தனியாக சரீரம் இல்லாத காரணத்தினால்தான் அவருடைய பேர் சதாசிவன். அவர் பேர் எப்போதும் மாறுறதே கிடையாது. என்னை சிவபாபா என்றே கூறுகிறார்கள். பாடலை குழந்தைகள் தினமும் கேட்கின்றார்கள். நவயுகம், அதாவது புதிய உலகம், சத்தியுகம் வந்தது, இப்போது விழித்து கொள்ளுங்கள் என்று யாருக்கு கூறுகிறார்கள்? ஆத்மாக்களுக்காக கூறு சொல்றாங்க. ஏனெனில் ஆத்மாக்கள் கோரமான இருளில் உறங்கியுள்ளார்கள், சிறிதளவும் அறிவில்லை, தந்தை அறியாமல் உள்ளார்கள். இப்பொழுது தந்தை எழுப்ப வந்துள்ளார். இப்பொழுது நீங்கள் எல்லையில்லாத தந்தையை அறிந்துள்ளீர்கள். அவரிடமிருந்து எல்லையில்லாத சுகம் புது யுகத்தில் கிடைக்க வேண்டியுள்ளது. சத்தியுகம் புதியது என்று கூறப்படுகின்றது.
கலியுகத்திற்கு பழைய யுகம் என்று கூறுவார்கள். வித்வான்கள் மற்றும் பண்டிதர்கள் ஆகியோர் யாருக்குமே இது தெரியாது. புதிய யுகம் பிறகு எவ்வாறு பழையதாக ஆகின்றது என்று யாரிடம் வேண்டுமானாலும் கேளுங்கள், யாராலும் கூற முடியாது. இதுவோ லட்சக்கணக்கான வருஷங்களின் விஷயமாகும் என்று கூறுவார்கள். நாம் புதிய யுகத்திலிருந்து மீண்டும் பழைய யுகத்திற்கு எப்படி வந்தோம், அதாவது சொர்க்கவாசியிலிருந்து நரகவாசியாக எப்படி ஆனோம் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிந்துள்ளீர்கள். மனிதர்களோ எதுவும் அறியாமல் உள்ளார்கள். யாருக்கு பூஜை செய்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கை மற்றும் சரித்திரம் பற்றி கூட தெரியாது. எப்படி ஜெகதம்பாவிற்கு பூஜை செய்கிறார்கள், இப்பொழுது அந்த அம்பாள் யார் என்பது அவர்களுக்கு தெரியாது. அம்பாள் என்று உண்மையில் தாய்மார்களுக்கு கூறப்படுகின்றது. ஆனால் பூஜையோ ஒருவருக்குத்தான் நடக்க வேண்டியுள்ளது. சிவபாபாவிற்கு கூட ஒரே ஒரு கலப்படமற்ற நினைவார்த்தம் உள்ளது. அம்மா கூட ஒருவர் ஆவார். ஆனால் ஜெகதம்பாவை அறியாமல் உள்ளார்கள். இவர் ஜெகதம்பா ஆவார் மற்றும் லட்சுமி ஜெகத்தின் மகாராணி ஆவார். ஜெகதம்பா யார் மற்றும் ஜெகத் மகாராணி யார் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த விஷயங்களை ஒரு பொழுதும் யாரும் தெரிந்து கொள்ள முடியாது. லட்சுமியை தேவி என்றும் ஜெகதம்பாவை பிராமணி என்றும் கூறுவார்கள். பிராமணர்கள் சங்கமத்தில் தான் இருக்கிறார்கள். இந்த சங்கம யுகத்தை பிறர் அறியாமல் உள்ளார்கள். பிரஜாபிதா பிரம்மா மூலமாக புதிய புருஷோத்தம சிருஷ்டி படைக்கப்படுகின்றது. புருஷோத்தமர்கள் உங்களுக்கு அங்கு தெரிய வருவார்கள். இச்சமயம் பிராமணர்களாகிய நீங்கள் புகழ் பாடப்பட உகந்தவர்கள் ஆவீர்கள். சேவை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். பிறகு நீங்கள் பூஜைக்குரியவர்கள் ஆகிவிடுவீர்கள். பிரம்மாவிற்கு இவ்வளவு புஜங்கள் இருப்பதாக காண்பிக்கின்றார்கள். பின் அம்பாவிற்கும் ஏன் கொடுப்பதில்லை? அவருக்கும் அனைவரும் குழந்தைகள் தானே. தாய் தந்தை தான் பிரஜாபிதா ஆகிறார்கள். குழந்தைகளை பிரஜாபிதா என்று கூறமாட்டார்கள். லட்சுமி நாராயணரை ஒரு பொழுதும் சத்யுகத்தில் ஜெகத் பிதா ஜெகத் மாதா என்று கூறமாட்டார்கள். பிரஜாபிதாவின் பெயர் பிரசித்தமானது. ஜெகத் பிதா மற்றும் ஜெகத் மாதா ஒரே ஒருவர் ஆவார். மற்றவர்கள் அனைவரும் அவரது குழந்தைகள். அஜ்மீரில் பிரஜாபிதா பிரம்மாவின் கோவிலுக்கு சென்றார்கள் என்றால் பாபா என்று கூறுவார்கள். ஏனெனில் அவர் இருப்பதே பிரஜாபிதாவாக. எல்லைக்குட்பட்ட தந்தைகள் குழந்தைகளை பிறப்பிக்கிறார்கள் என்றால் அவர்கள் எல்லைக்குட்பட்ட பிரஜாபிதா ஆகிறார்கள். இவர் எல்லையில்லாதவர் ஆவார். சிவபாபாவோ அனைத்து ஆத்மாக்களின் எல்லையற்ற தந்தை ஆவார். குழந்தைகளாகி நீங்கள் இந்த வித்தியாசத்தை எழுத வேண்டும்.
ஜெகதம்பா சரஸ்வதி ஒருவராவார். பெயர்கள் துர்க்கை, காளி என்று எவ்வளவு வைத்து விட்டுள்ளார்கள். அம்பாள் மற்றும் பாபாவிற்கு நீங்கள் அனைவரும் குழந்தைகள் ஆவீர்கள். இது படைப்பு அல்லவா? பிரஜாபிதா பிரம்மாவின் மகள் சரஸ்வதி ஆவார். அவருக்கு அம்பா என்று கூறுகிறார்கள். மற்றவர்கள் எல்லோரும் புதல்வர்கள் மற்றும் புதல்விகள். எல்லோருமே தத்தெடுக்கப்பட்டவர்கள். இத்தனை குழந்தைகள் எங்கிருந்து வர முடியும்? இவர்கள் எல்லோருமே முக வம்சாவழி ஆவார்கள். இவ்வளவு குழந்தைகள் இருக்காங்கன்னா தத்தெடுக்கப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க, முக வம்சாவழியாக தான் இருப்பாங்கன்றார் பாப்பா. வாய் மூலமாக பெண்ணை படைத்தார் என்றால் படைப்பவராகிவிட்டார். இவர் என்னுடையவர் என்று கூறுகின்றார். நான் இவர் மூலமாக குழந்தைகளுக்கு பிறவி கொடுத்துள்ளேன். இவர்கள் எல்லோருமே தத்தெடுக்கப்பட்டவர்கள் ஆவார்கள். இது பிறகு ஈஸ்வரிய வாய் வழி படைப்பு ஆகும். ஆத்மாக்களாகவோ இருக்கவே இருக்கிறார்கள். அவர்கள் தத்தெடுக்கப்படுவது இல்லை. ஆத்மாக்களாகிய நீங்கள் எப்பொழுதுமே என்னுடைய குழந்தைகளாவீர்கள் என்று தந்தை கூறுகின்றார். பின்னர் இப்பொழுது நான் வந்து பிரஜாபிதா பிரம்மா மூலமாக குழந்தைகளை ஸ்வீகாரம் செய்கின்றேன். குழந்தைகளை, அதாவது ஆத்மாக்களை தத்தெடுப்பதில்லை. ஆண் மற்றும் பெண் குழந்தைகளை தத்தெடுக்கிறார்கள். இதுவும் மிகவும் சூட்சுமமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகும் அப்படின்றார் பாபா. இந்த விஷயங்களை புரிந்து கொள்வதால் நீங்கள் இந்த லட்சுமி நாராயணர் ஆகின்றீர்கள். எப்படி ஆகலாம் என்பதை எங்களால் புரிய வைக்க முடியும். இவர்கள் இந்த உலகத்திற்கு அதிபதி ஆகும் வகையில் அப்பேற்பட்ட செயல்கள் என்ன செய்தார்கள்? நீங்கள் கண்காட்சி ஆகியவற்றில் கூட கேட்கலாம். இவர்கள் இந்த சொர்க்கத்தின் ராஜ்யத்தை எப்படி அடைந்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். உங்களிலும் கூட ஒரு சிலரால் சரியான முறையில் புரிய வைக்க முடியாது. உங்களில் யார் தெய்வீக குணமுடையவர்களோ, ஆன்மீக சேவையில் ஈடுபட்டு இருப்பார்களோ அவர்கள் புரிய வைக்க முடியும். மற்றவர்களோ மாயையின் வியாதியில் சிக்கியபடி இருக்கிறார்கள். அநேக விதமான நோய்கள் உள்ளன. தேக அபிமானத்தின் நோய் கூட உள்ளது. இந்த விகாரங்கள் தான் உங்களை நோயாளிகளாக ஆக்கியுள்ளது என்றார் பாப்பா. நான் உங்களை தூய்மையான தேவதையாக ஆக்குகின்றேன் என்று தந்தை கூறுகின்றார். நீங்கள் அனைத்து குணங்களிலும் நிறைந்தவராக தூய்மையாக இருந்தீர்கள். இப்பொழுது தூய்மையற்றவர்களாக ஆகியுள்ளீர்கள். எல்லையில்லாத தந்தை இவ்வாறு கூறுவார். இதில் நிந்தனை செய்யும் விஷயம் கிடையாது. இது புரிய வைக்க வேண்டிய விஷயம் என்றார் பாப்பா. நான் இங்கு பாரதத்தில் வருகிறேன் என்று பாரதவாசிகளுக்கு எல்லையில்லாத தந்தை கூறுகின்றார். பாரதத்தின் மகிமையோ அளவற்றதாகும். இங்கு வந்து நரகத்தை சொர்க்கமாக ஆக்குகின்றார். அனைவருக்கும் அமைதி தருகின்றார். எனவே அப்பேற்பட்ட தந்தையின் மகிமை கூட அளவற்றது.
அவருடைய மகிமை கரை காண முடியாதது. ஜெகதம்பா மற்றும் அவரது மகிமை பற்றி யாருக்குமே தெரியாது. இவற்றினுடைய வித்தியாசங்களை கூட உங்களால் கூற முடியும். இது ஜெகதம்பாவின் சரித்திரம், இது லட்சுமியின் சரித்திரம். அதே ஜெகதம்பா மீண்டும் லட்சுமி ஆகின்றார். பிறகு அதே லட்சுமி எண்பத்தி நாலு பிறவிகளுக்கு பிறகு ஜெகதம்பா ஆகிவிடுவார். ம் அம்மா தான் ஜெகதம்பாவும் ஆகுறாங்க, லட்சுமியாவும் ஆகுறாங்க. படங்கள் கூட தனித்தனியாக வைக்க வேண்டும். லட்சுமிக்கு கலசம் கிடைத்தது என்று காண்பிக்கிறார்கள். ஆனால் லட்சுமி பிறகு சங்கமத்தில் எங்கிருந்து வந்தார்? அவரோ சத்தியுகத்தில் இருந்தார். இந்த எல்லா விஷயங்களையும் தந்தை புரிய வைக்கின்றார். படங்களை தயாரிப்பதற்கு நியமிக்கப்பட்டவர்கள் ஞான சிந்தனை செய்ய வேண்டும். அப்பொழுது புரிய வைப்பது சுலபமாக இருக்கும். அந்த அளவிற்கு பரந்த புத்தியுடையவர்களாக ஆக வேண்டும்ன்றார் பாபா. அப்பொழுதுதான் பாபாவின் மனதில் இடம்பெற முடியும். பாபாவை நல்ல முறையில் நினைவு செய்யும் பொழுது மற்றும் ஞான சிதையில் அமரும் பொழுது மனதில் இடம்பெற முடியும். அப்படியின்றி யார் மிகவும் நன்றாக முரளி நடத்துகிறார்களோ அவர்கள் மனதில் இடம்பெறுவார்கள் என்பதல்ல அப்படின்றார் பாபா. தந்தை கூறுகின்றார், தேக அபிமானம் முழுமையாக நீங்கிவிடும் பொழுது கடைசியில் வரிசை கிரமமாக முயற்சிக்கேற்ப பாபாவின் மனதில் இடம்பெறுவார்கள் என்றார் பாபா. பிரம்ம ஞானிகள் பிரம்மத்தில் கலந்து விடுவதற்கான முயற்சி செய்கிறாங்க. ஆனால் அவ்வாறு யாரும் கலந்து போக முடியாது என்பதை தந்தை புரிய வைத்துள்ளார். மற்றபடி உழைக்கிறார்கள், உத்தமமான பதவி அடைகிறார்கள். பிளாட்டினத்தில் துலாபாரம் செய்யும் அளவிற்கு அப்பேற்பட்ட மகாத்மா ஆகிறார்கள். ஏனெனில் பிரம்மத்தில் கலந்து விடுவதற்கான முயற்சி செய்கிறார்கள் அல்லவா? எனவே உழைப்பின் பலன் கூட கிடைக்கின்றது. இப்போ சாமியார்களை பார்க்குறோம் இல்லையா, துலாபாரத்தில் அவர் எடைக்கெடை தங்கம் கொடுக்குறாங்க, பிளாட்டினத்தினால கூட இப்போ இது பண்ணுறாங்க, துலாபாரம் எடை போடுறாங்கன்றார் பாப்பா. மற்றபடி முக்தி ஜீவன் முக்தி கிடைக்க முடியாது. அது கூட துலாபாரத்தை வச்சு எடை பண்ணுறாங்க போடுறாங்கன்னா கூட அவங்க அந்த முயற்சி செஞ்சுருக்காங்க. இப்பொழுது இந்த பழைய உலகம் முடிவுக்கு வருகிறது என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எத்தனை அணுகுண்டுகள் தயாரித்துள்ளார்கள் என்றால் வெறுமனே வைத்து கொள்ள மட்டுமே தயாரித்துள்ளார்களா என்னன்னு கேட்கிறார் பாப்பா. ஒவ்வொரு நாடும் அவ்வளோ தயாரித்து வச்சுருக்காங்க. பழைய உலகத்தின் அழிவிற்காக இந்த குண்டுகள் பயன்படும் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அநேக விதமான அணு குண்டுகள் உள்ளன. தந்தை ஞானம் மற்றும் யோகத்தை கற்பிக்கின்றார். ராஜ ராஜேஸ்வர் இரட்டை கிரீடம் அணிந்த தேவி தேவதைகளாக ஆவீர்கள். எப்பேற்பட்ட உயர்ந்த பதவி இல்லைங்களா? பிராமணர்கள் மேலே உச்சியில் உள்ளார்கள். உச்சி அதாவது குடுமி எல்லாவற்றையும் விட மேலே உள்ளது. இப்போது குழந்தைகளாகிய உங்களை பதித்த நிலையிலிருந்து பாவனமாக ஆக்க தந்தை வந்துள்ளார். பிறகு நீங்களும் பதித்த பாவனி ஆகின்றீர்கள். இந்த போதை இருக்கிறதான் பாபா கேட்கிறாங்க.
அனைவரையும் பாவனமாக ஆக்கி ராஜ ராஜேஸ்வராக ஆக்கி கொண்டிருக்கின்றார். போதை உள்ளது என்றால் மிகுந்த குஷியில் இருக்க வேண்டும். நாம் எத்தனை பேரை நமக்கு சமமாக ஆக்குகின்றோம் என்று உங்கள் மனதை கேளுங்கள். பிரஜாபிதா பிரம்மா மற்றும் ஜெகதம்பா இருவரும் ஒன்று போல் உள்ளார்கள். பிராமணர்களின் படைப்பை படைக்கின்றார்கள். சூத்திரர்களிலிருந்து பிராமணர் ஆவதற்கான யுக்தியை தந்தைதான் கூறுகின்றார். இது எந்த சாஸ்திரங்களிலும் இல்லை. இது இருப்பதும் கீதையின் யுகமாக. மகாபாரத போர் கூட உண்மையில் நடந்திருந்தது. ராஜயோகத்தை ஒருவருக்கு மட்டும் கற்பிப்பாரா என்ன? மனிதனுடைய புத்தியில் அர்ஜுனன் மற்றும் கிருஷ்ணரின் நினைவுதான் உள்ளது. இங்கோ ஏராளமானோர் படிக்கிறார்கள். அமர்ந்திருப்பதும் பாருங்கள், எவ்வளவு சாதாரணமாக. சிறிய குழந்தைகள் ஆ ஆ என்று படிக்கிறார்கள் அல்லவா? நீங்கள் அமர்ந்துள்ளீர்கள், உங்களுக்கு கூட ஆ ஆ கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். ஆ என்றால் அப்பா மற்றும் ஆ என்றால் ஆஸ்தி. என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் உலகிற்கு அதிபதி ஆகிவிடுவீர்கள் என்று தந்தை கூறுகின்றார். எந்த ஒரு அசுர செயல் கூட செய்யக்கூடாது. தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். எனக்குள் எந்த ஒரு அவகுணமும் இல்லையே என்று சோதிக்க வேண்டும். நான் நிர்குணமானவன், எனக்குள் எந்த ஒரு குணமும் இல்லை. இந்த நிர்குண ஆசிரம் கூட இருக்கு, ஆனால் எந்த அர்த்தமும் கிடையாது. நிர்குணம் என்றால் எனக்குள் எந்த குணமும் கிடையாது. இப்பொழுது குணவனாக ஆக்குவதோ தந்தையினுடைய காரியமாகும். தந்தையுடைய பட்டம் என்ற தொப்பியை தங்கள் மீது வைக்கப்பட்டுள்ளது. தந்தை எத்தனை விஷயங்களை புரிய வைக்கின்றார், டைரக்ஷன் கூட கொடுக்கின்றார். ஜெகதம்பா மற்றும் லட்சுமிக்கு இடையே உள்ள வித்தியாசங்களை தயாரியுங்கள் அப்படின்றார் பாபா. பிரம்மா சரஸ்வதி சங்கமயுகத்தினர், லட்சுமி நாராயணர் சத்தியுகத்தினர். இந்த படங்கள் புரிய வைப்பதற்காக உள்ளன. சரஸ்வதி பிரம்மாவின் மகள் ஆவார். மனிதனிலிருந்து தேவதையாக ஆவதற்காக படிக்கின்றார். இப்பொழுது நீங்கள் பிராமணர் ஆவீர்கள். சத்தியுக தேவதைகள் கூட மனிதர்களே ஆவார்கள். ஆனால் அவர்களை தேவதை என்று கூறுவார்கள். மனிதர்கள் என்று கூறினால் அது அவர்களை இழிவுபடுத்துவது போலாகிவிடுகிறது அப்படின்றார் பாபா. எனவே தேவி தேவதை அல்லது பகவான் பகவதி என்று கூறிவிடுகிறார்கள். ராஜா ராணியை பகவான் பகவதி என்று கூறினார்கள் என்றால் பின் பிரஜைகளை கூட கூற வேண்டி வரும். எனவே தேவி தேவதைகள் என்று கூறப்படுகின்றது. திருமூர்த்தியின் படம் கூட உள்ளது. சத்தியுகத்தில் எவ்வளவு குறைவான மனிதர்கள், கலியுகத்தில் எவ்வளவு அதிகமான மனிதர்கள், அதை எவ்வாறு புரிய வைப்பது? இதற்காக பிறகு கால சக்கரம் கூட அவசியம் வேண்டும். கண்காட்சியில் இவ்வளவு பேரை கூப்பிடுகிறார்கள். இதுவரையும் சுங்கவரி வசூலிக்கும் அதிகாரிக்கு யாருமே அழைப்பு அளிக்கவில்லை. எனவே இது போல சிந்தனை செலுத்த வேண்டும். இதில் மிகவுமே பரந்த புத்தி வேண்டும் அப்படின்றார் பாப்பா.
பாபா சொல்றாரு, தந்தை மீது மதிப்பு வைக்க வேண்டும். உசைனின் குதிரையை எவ்வளவு அலங்கரிக்கிறார்கள், பட்டை எவ்வளவு சிறியதாக இருக்கும், குதிரை எவ்வளவு பெரியதாக இருக்கும், ஆத்மா கூட எவ்வளவு சிறிய புள்ளியாக உள்ளது, அதனுடைய அலங்காரம் எவ்வளவு பெரிதாக உள்ளது அப்படின்றார் பாபா. இது அகால மூர்த்தியின் பீடமாகும் அல்லவா? சர்வவியாபி என்ற விஷயத்தை கூட கீதையிலிருந்து எடுத்திருக்கிறார்கள். நான் ஆத்மாக்களுக்கு ராஜயோகம் கற்பிக்கின்றேன், பிறகு சர்வவியாபியாக எப்படி இருக்க முடியும் என்று தந்தை கூறுகின்றார். தந்தை, ஆசிரியர் மற்றும் குரு எங்கும் நிறைந்தவராக எப்படி இருக்க முடியும்? நானோ உங்களின் தந்தையாவேன் மற்றும் ஞானக்கடலும் ஆவேன் என்று தந்தை கூறுகின்றார். நீங்கள் எல்லையில்லாத சரித்திரம் பூகோளத்தை புரிந்து கொள்வதால் உங்களுக்கு எல்லையில்லாத ராஜ்யம் கிடைத்து விடுகிறது. தெய்வீக குணங்களையும் தாரணை செய்ய வேண்டும். மாயை ஒரேடியாக மூக்கை பிடித்து விடுகிறது. நடத்தை அசுத்தமானதாக ஆகிவிடுகிறது. பிறகு பாபாவுக்கு லெட்டர் எழுதுறாங்க, பாபா இந்த மாரி தவறு நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் முகத்தை கருப்பாக ஆக்கி கொண்டு விட்டோம். இங்கே தூய்மை கற்பிக்கப்படுகிறது. பிறகு யாராவது விழுந்து விட்டார்கள் என்றாலும் கூட அதில் தந்தை என்ன செய்ய முடியும்? வீட்டில் யாராவது ஒரு குழந்தை அசுத்தமாக ஆகிவிட்டார், முகத்தை கருப்பாக்கி கொண்டு விட்டார் என்றால் தந்தை சொல்லுவார், நீ இறந்து போய்விட்டிருந்தால் நல்லது அப்படின்னு. எல்லையில்லாத தந்தை நாடகத்தை அறிந்திருந்தாலும் கூட பிறகும் அறிவுரை கூறுவார்தான். நீங்கள் மற்றவர்களுக்கு அறிவுரை அளித்துவிட்டு சுயம் நீங்கள் தவறு செய்கிறீர்கள் என்றால் ஆயிரம் மடங்கு பாவம் ஏறிவிடுகிறது. மாயை ஓங்கி அறைந்து விட்டது என்று கூறுகிறார்கள். மாயை பலமாக குத்து விடுகிறது என்றால் ஒரேடியாக அறிவே இல்லாமல் செய்து விடுகிறது என்றார் பாப்பா. கண்கள் மிகவுமே ஏமாற்றக்கூடியது என்று தந்தை புரிய வைத்துக் கொண்டே இருக்கின்றார். ஒரு பொழுதும் எந்த ஒரு விகர்மமும் செய்யக்கூடாது. புயல்களோ நிறைய வரும். ஏனெனில் யுத்த களத்தில் இருக்கின்றீர்கள் அல்லவா? என்னவாகும் என்று கூட தெரியாது. மாயை உடனே அறைந்து விடுகிறது. இப்பொழுது நீங்கள் எவ்வளவு அறிவாளி ஆகின்றீர்கள். ஆத்மாதான் அறிவாளியாக ஆகிறது அல்லவா? ஆத்மாதான் அழி அறிவற்றவராக இருந்தது. இப்பொழுது தந்தை அறிவாளியாக ஆக்குகின்றார். நிறைய பேர் தேக அபிமானத்தில் இருக்கிறார்கள். நாம் ஆத்மா என்பதை புரிந்து கொள்வதில்லை. தந்தை ஆத்மாக்களாகிய நமக்கு கற்பிக்கின்றார். ஆத்மாவாகிய நாம் இந்த காது மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எந்த ஒரு விகாரத்தின் விஷயத்தையும் இந்த காதுகளால் கேட்காதீர்கள் என்று இப்பொழுது தந்தை கூறுகின்றார். தந்தை உங்களை உலகிற்கு அதிபதியாக ஆக்குகின்றார். குறிக்கோள் மிகவும் உயர்ந்ததாகும். மரணம் நெருங்கும் பொழுது உங்களுக்கு பயம் ஏற்படும். இறக்கும் தருவாயில் பகவானை நினைவு செய்யுங்கள் என்று மனிதர்களுக்கு நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கூறுகிறார்கள் அல்லவா? அல்லது ஒரு சிலர் தங்கள் குருவை நினைவு செய்வார்கள். தேகதாரியை நினைவு செய்ய கற்பிக்கின்றார்கள். தந்தையோ என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகின்றார். இதுவோ குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் உள்ளது.
என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கட்டளையிடுகின்றார். தேகதாரிகளை நினைவு செய்யக்கூடாது. தாய் தந்தை கூட தேகதாரி ஆவார்கள் அல்லவா? நானே விசித்திரமானவன், விதேகி ஆவேன். இவருக்குள் அமர்ந்து உங்களுக்கு ஞானத்தை அளிக்கின்றேன். நீங்கள் இப்பொழுது ஞானம் மற்றும் யோகத்தை கற்கின்றீர்கள். ஞானக்கடலான தந்தை மூலமாக நாங்கள் ராஜ ராஜேஸ்வரி ஆவதற்காக ஞானத்தை கற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். ஞானக்கடல் ஞானத்தையும் கற்பிக்கின்றார் மற்றும் ராஜயோகத்தையும் கற்பிக்கின்றார். தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, புத்திசாலியாகி மாயையின் புயல்களில் ஒரு பொழுதும் தோல்வி அடையக்கூடாது. கண்கள் ஏமாற்றுகின்றன, எனவே தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விகாரி விஷயங்களையும் இந்த காதுகளால் கேட்கக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட்டு, நாம் எத்தனை பேரை நமக்கு சமமாக ஆக்குகின்றோம் என்று நம் மனதை நாமே கேட்டு கேட்டுக்கொள்ள வேண்டும். மாஸ்டர் பதித்த பாவனியாகி அனைவரையும் பாவனமாக ஆக்கும் சேவை செய்து கொண்டிருக்கிறோமா? நம்மிடம் எந்த ஒரு அவகுணமும் இல்லையே. தெய்வீக குணங்களை எதுவரை தாரணை செய்துள்ளோம்? நாம் செக் பண்ணணும். வரதானம் கொடுக்குறாங்க பாபா. ஒவ்வொரு எண்ணம் மற்றும் செயலை சிறந்ததாகவும் பயனுள்ளதாகவும் ஆக்கிவிடக்கூடிய ஞான சொரூபமான அறிவாளி ஆவீர்களாக. யார் ஞான சொரூப அறிவாளியாகி எந்த ஒரு சங்கல்பம் அல்லது கர்மம் செய்கின்றார்களோ அவர்கள் வெற்றி மூர்த்தி ஆகின்றார்கள். இதனுடைய நினைவார்த்தமாகத்தான் பக்தி மார்க்கத்தில் எந்த ஒரு காரியத்தையும் ஆரம்பிக்கும் முன் ஸ்வஸ்திகா சின்னம் போடுகிறார்கள் அல்லது விநாயகரை வணங்குகிறார்கள். இந்த ஸ்வஸ்திகா என்பது சுயஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான மற்றும் விநாயகர்னா ஞானம் நிறைந்த நிலை அறிகுறி, அதை காமிக்கிறாங்க. குழந்தைகளாகிய நீங்கள் சுயம் நாலேஜ்ஃபுல்லாகி ஒவ்வொரு சங்கல்பம் அல்லது கர்மம் செய்கிறீர்கள் என்றால் சுலபமாக வெற்றியின் அனுபவம் ஆகின்றது. ஸ்லோகன் சொல்றாரு, மகிழ்ச்சியே பிராமண வாழ்க்கையின் விசேஷத்தன்மை ஆகும். எனவே குஷியின் தானம் செய்து கொண்டே இருங்கள் அப்படின்றார் பாபா. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.